67க்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கருணாநிதி குடும்பத்தில் உழைத்து தன்னுடைய சொந்த திறமையினால் வாழ்க்கையை ஓட்டுகின்ற ஒருவரை காண்பியுங்கள்.
இல்லை, எல்லாமே தொழில் செய்துட்டு இருக்கிறாங்க.
என்ன தொழில்?
கருணாநிதி அவர்களே திரைப்படம் வந்து நிறைய வேலை செய்து திரைப்படத்துக்கு கதை வசனம் எழுதி அப்பவே சொந்த வீடு, காரு வசதி இதெல்லாம் வைத்து கொண்டிருந்தவருடைய வாரிசு ஏன் வேலை செய்யணுன்ற கேள்வி வருது இல்லை?
கருணாநிதி கடைசியா இல்ல கருணாநிதி இல்ல கருணாநிதி கடைசியா கதை வசனம் எழுதி அது ஓடியதுன்றதெல்லாம் வந்து இந்த ராஜகுமாரி மந்திரிகுமாரி இந்த காலகட்டம் சரியா? அது ஏன் ராசகுமாரின்னு எடுக்கல, அது ஏன் அமைச்சன் மகள்னு எடுக்கல, நீ ஏன் மந்திரிகுமாரின்னு எடுத்த, மந்திரி என்பது சமஸ்கிருதம் இல்லையா அப்படின்லாம் அந்த வாதத்திலே போக வேண்டாம்.
அன்னைக்கு விவாதத்துக்கு போகல. சரி
நாம நியாயமாக நான் கேட்குறேன், கருணாநிதி கடைசியாக சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதிய கதை வசனங்கள் ஓடியது எப்போ?
சரி.
1950களில். இப்போ நேரு குடும்பத்தை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, ஒரே ஒரு ஆனந்த பவனை கொடுத்துட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் குத்தகைக்கு எடுத்துக்கிச்சு காந்தி குடும்பம்ன்ட்டு, இந்த நேரு குடும்பம் அப்படின்ட்டு.
ம் ம் ம்.
ஆனால் உண்மையிலேயே நேரு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அன்றைய தினம் அவர் எழுதி கொடுத்த சொத்து, இந்த நாட்டிற்காக அவர் எழுதி கொடுத்த சொத்துன்னு எடுத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோடிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பில் அது பல்லாயிரக்கணக்கான கோடிகள் இருக்கும், கொடுத்துருக்காங்க.
ஆனந்த பவன்றது மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு, நாட்டுக்கு கொடுத்துட்டாரு.
இது உண்மை.
சரி.
அந்த மாதிரி கருணாநிதி குடும்பம் நாட்டுக்கு செய்த தியாகம் என்ன?
ம்
எனக்கு தெரிந்த ஒரு தியாகம் செய்ததாக துரைமுருகன் சொன்னார் ஒரு மேடையில் தோன்றி.
ம்.
கருணாநிதி தன்னுடைய முதலிரவை தியாகம் செய்தார்,
எதை தியாகம் செய்தார்?
முதலிரவை தியாகம் செய்தார், தியாகம் செய்தார் அப்படின்ட்டு
முதல் இரவை தியாகம் செய்தார்னா அது வேற அர்த்தமாகுது. அது தவறு.
அவர் சொல்றாரு. நான் முதலிரவை தியாகம் செய்தார் கருணாநிதி இப்படின்னு துரைமுருகன் பேசியது இருக்கு மேடையில்.
ம்.
சரியா? இதுதான் இவர்கள் செய்த உச்சபட்ச தியாகம். என்னுடைய கேள்வி என்னன்னா, 67க்கு அப்புறம்
அதாவது அந்த முதல் இரவு கூட விட்டுட்டு கட்சிக்காக போய் வேலை செய்துட்டு இருந்தாருன்னு சொல்ல வர்றாரு.
அதை தான் சொல்றாரு அவர், முதலிரவை தியாகம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இதுதான் கருணாநிதி செய்த உச்சபட்ச தியாகம். 67க்கு அப்புறம் கருணாநிதி குடும்பத்துல சுயமா சம்பாதித்து அவர்களுடைய சொந்த உழைப்பினால் அவர்களுடைய சொந்த திறமையினால் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கின்ற ஒருவரை காண்பியுங்கள்.
ஒருத்தரும் இல்லைன்றீங்களா?
இல்லையே. நீங்க எடுங்க, நான் சொல்றேன்.
ம் ம் ம்.
மூக்காமுத்து கோபாலபுரத்துல பிளாட்டை வாங்கி கொடுத்துருக்காங்க. மூக்காமுத்து உழைச்சி சம்பாதிச்சதா அது?
படங்கள் நடிச்சாரு அவரு
அது 2-3 படத்துல இவர் கோபாலபுரத்துல பிளாட் வாங்குற அளவுக்கு வந்துட்டாரா இவரு? இவருக்கு வாங்கி கொடுத்தது எப்போ?
அந்த காலத்துல.
90களில் வாங்கி கொடுத்தாங்க.
ம்
சரியா? இது அடுத்தது அழகிரி எடுத்துக்கோங்க.
ம்
அழகிரி மதுரையில் என்ன இவர் செக்கு வித்த செம்மலா இவர்?
ம்
இல்லை மதுரையில் வந்து இவர் மல்லிப்பூ விற்று வந்து விஸ்தீகரம் பண்ணாரா அவர் தொழிலை?
ம்
கிடையாது. அப்போது அதுவும் கொள்ளையடிச்சது தான். பாதி மதுரையை வந்து தயா டெக் பார்க்குன்னு ஒன்று எடுத்திருக்காங்களே, தயா டெக் பார்க்கா தயா சைபர் பார்க்கா ஒன்று எடுத்து வச்சுருக்காங்க.
ம் ம்
எங்கேருந்து வந்தது இவர்களுக்கு இவ்வளவு பணம்?
ம்
அது அடுத்து தமிழரசு எடுத்துக்கோங்க.
ம்.
தமிழரசு ஏதாவது வேலையை செய்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
மு க தமிழரசு மூணாவது.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ.
ஏதாவது? ஒன்றும் கிடையாது.
ம்
கோட்டூர்புரத்தில் செல்விக்கு 150 கோடி ரூபாய்க்கு வீடு, 150 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வீடு.
ம்
நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்
இப்போ கூட முரசொலி செல்வம் அவருடைய கணவர் இறந்து போன போது கூட செல்வத்தோடைய பாடியை வந்து இந்த கோபாலபுரத்துலாம் வச்சுருந்தாங்களே தவிர அந்த வீட்டை காமிக்கல. அந்த வீடு நீங்கள் கோட்டூர்புரத்தில் இருக்குது, 150 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வீடு.
ம்.
சரியா? எங்கிருந்து வந்தது உங்களுக்கு இந்த பணம் எல்லாம்? நீங்க எல்லாம் உழைத்து சம்பாதித்ததா?
ம்.
உங்க குடும்பத்துல ஒருவர் உழைத்து சம்பாதித்தாருன்னு காமிங்க பார்க்கலாம்.
அதான் நாங்கள் இருந்த பணத்தை முதலீடு பண்ணுறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் பெருகிக்கிட்டு இருக்குது.
என்ன பணம் இருந்தது சார்? இல்லை, எந்த பிசினஸ்ல நீங்க முதலீடு பண்ணீங்க?
சினிமாவில் முதலீடு பண்ணியிருக்கோம், படத்தை தயாரிக்கிறோம், அப்புறம் அந்த டிவி நிறுவனங்களில் ஷேர் இருக்குது, அது தவிர ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், அதில் பணம் வருது.
நீங்க அதாவது நீங்க வைத்திருந்த சினிமா கம்பெனிக்கெல்லாம் என்ன, மேகலா பிக்சர்ஸ்னு ஒன்று வச்சிருந்தீங்க.
ம்.
சரியா? அது அது ஆரம்பித்தது எம்ஜிஆர் ஆரம்பித்தார். அப்புறம் நீங்க கணக்கில் குளறுபடிகள்னு வந்ததுக்கப்புறம் அவர் கொடுத்துட்டு போயிட்டார். அதை மேகலா பிக்சர்ஸை வச்சு நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தீங்க. நீங்களே உங்களுடைய வாதப்படியே நீங்கள் என்ன சொல்றீங்க? 1971 நாங்கள் வந்து திவாலாகக்கூடிய நிலையில போயிட்டோம். நாங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் கடன்லாம் அடைக்கிறதுக்கு வீட்டில் நகையெல்லாம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆயிடுச்சு. நாங்கள் தற்கொலை செய்து கொள்ளலாம் குடும்பத்துடன் அப்படின்ட்டு அதுதான் சொல்றேன்.
இருந்தோம். எம்ஜிஆர் தான் அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து பெரும் உதவியாக செய்து.
அதாவது எம்ஜிஆர் வந்து 2 முறை தமிழகத்திற்கு பாதகத்தை தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து விட்டார். ஒன்று கருணாநிதியை கொண்டு வந்து முதலமைச்சராக்கியது.
ம்.
அப்புறம் 2வது முறை இவர்களை இந்த கடனிலிருந்து மீட்டெடுத்தது.
திவாலிருந்து காப்பாத்தினது.
இது ரெண்டையும் வந்து எம்ஜிஆர் பாவம் அவருக்கு தெரியாம அவருடைய இதனால செஞ்சுட்டாரு. இதுல வந்து ஒரு பங்கு செல்வி ஜெயலலிதாவுக்கும் இருக்கு. ஏன்னா அந்த எங்கள் தங்கம் படத்துல அவங்களும் நடிச்சு கலைச்செல்வி செல்வி ஜெயலலிதா அவர்களும் இலவசமாக நடித்து கொடுத்தார் அப்படின்றத பதிவு பண்றார். யார்? மாறன் பதிவு பண்றார்.
அப்போ இவங்க வாழ்றதுக்கான தொடக்க புள்ளி அங்கே தான் வருது.
அங்கிருந்தான் வருதுன்றது அவங்க சொல்றாங்க, நான் சொல்லலை, அவங்க சொல்றாங்க.
ஆமாம். இல்லை, அது முரசொலி மாறன்னு அவர்கள் பேசியிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க.
பேசியிருக்காரு.
அதை
எங்கள் தங்கமோட வெற்றி விழாவின் பொழுது அவர் பேசியிருக்கிறார், இது பதிவு செய்திருக்கிறார். எந்த செல்வி ஜெயலலிதாவுடைய,
அதிமுகவினுடைய எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா.
ஆமா, எந்த செல்வி ஜெயலலிதாவுடைய தயவினால் நாங்கள் எங்களுடைய வீட்டை மீட்டுக் கொண்டோம் என்று சொன்னார்களோ அதே செல்வி ஜெயலலிதாவுடைய வீட்டிற்குள்ள அத்துமீறி இதே சன் டிவி நுழைந்து அவருடைய படுக்கை அறை, அவருடைய குளியல் அறை அப்படின்னு எடுத்து போட்ட வரலாறும் இருக்கு.
சரி. ம். ம்.
அதனாலதான் இந்த குடும்பத்தை இவ்வளவு கேவலமான குடும்பம்னு நான் சொல்றேன் இல்லையா? இந்த காரணத்திற்காக தான் நான் சொல்றேன்.
ம்.
இவர்கள் மீது தயவு தாட்சணியமே யாரும் பார்க்கக்கூடாது.
என்ன அப்படி சொல்றீங்க நீங்க?
இல்ல சொல்றேன், இவங்க கருணாநிதி மேலேயே பட்சாதாபம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
நான் ஒரு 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 உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
நான் 2-3 இடத்துல சொல்லியிருக்கேன், அது எங்க பதிவாயிருக்கான்னு தெரியல. பட் நான் இங்கே சொல்றேன். இது வந்து ttv தினகரன் அவர்களுடைய மனைவி அவங்க அனுராதா, அவங்க வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம்.
ம்.
என்னன்னா, அவங்க வந்து ஜெயா டிவியில் இருந்தாங்க. அப்போது வந்து இந்த கருணாநிதி குடும்பத்துக்குள்ள பிரச்சனை,
ம்.
அழகிரிக்கும் மாறன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை.
ம்.
இந்த பிரச்சனை வந்து பெருசாகி தினகரன் பத்திரிகை வந்து அலுவலகம் வந்து கொளுத்தப்பட்டு 3 பேர் செத்து போனாங்க பத்திரிகையாளர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மதுரையில் நடந்தது.
ஆமாம், அந்த காலகட்டத்தில் இவங்க செல்வி ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர்.
ம்.
அந்த காலகட்டத்தில் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறார். ஏன்னா மாறன் குடும்பத்தை தள்ளி வைத்து விட்டார்.
ம்.
செயற்குழு கூடி, ஏன் சர்வாதிகாரம் என்னன்றதுக்கு நான் உங்களுக்கு உதாரணத்துக்காக தான் நான் சொல்கிறேன்.
ம்.
செயற்குழு கூடி மாறன் சகோதரர்கள் தள்ளி வைக்கப்பட்டார்கள், கட்சியிலிருந்து தள்ளி வச்சாங்க, தள்ளி வைக்கப்பட்டார் செயற்குழு கூடி.
எங்கேருந்து தள்ளி வச்சாங்க? திமுகவிலிருந்து தள்ளி வச்சாங்க. ஆமாம், அவர்கள் வந்து போய் அங்கே சவால்லாம் விட்டாங்க.
சரியா?
இந்த இறப்புக்கு காரணம் யார் என்று அவர்கள் நாங்கள் வந்து
நான் கண்டிப்பாக தீர்வை நோக்கி இது வரைக்கும் போகலை, அதை விட்டுருங்க. ஆனால் என்ன விஷயம்னா, எதுக்கு சர்வாதிகாரம்ன்றதுக்கு சொல்றேன் நான். அப்படி நடந்த சமயத்துல இவர் தொடர்பு கொள்றார். யாரு?
ம்.
தயாநிதி மாறன்.
ம்.
ஜெயா டிவியில் அவங்க நிர்வாக தலைமையில் இருந்த அவங்க அனுராதா மேடம் அவங்கள தொடர்பு கொண்டு நான் அப்பாயின்மெண்ட் வேணும், மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு.
ம். ம்.
எதுக்கு நான் எதுக்கு உன்னை மீட் பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய இது. உன்னை மீட் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை விடாப்பிடியா.
ம்.
அப்புறம் வந்து பேசுகிறாங்க. சரி என்ன விஷயம் சொல்லுங்கன்னா, இல்லை நம்ம வந்து சன் குரூப்பும் ஜெயா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டு இந்த அரசாங்கத்தை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போது அவங்க சொல்கிறாங்க, இதை பாரு,
ம்.
என் பின்னாடி ஒரு கத்தி வச்சிருக்கேன், உன்னை வெட்டணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
உன் பின்னாடி ஒரு கத்தி வச்சிருப்பேன், என்ன வெட்டணும்ட்டு. நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, நான் உன்னை பார்த்தேன்னா வெட்டிடுவேன், ஏன்னா நீ எனக்கு எதிரி, உன் கூட என்ன சமரசம் இருக்க முடியும் எனக்கு?
ம். ஆமா. ம்.
நீ கருணாநிதியோட பிரச்சனைன்றதுனால நீ வந்து இங்கே வந்துட்டேன்றதுனால நான் உன்னோட சமரசமாக போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இது நடந்து அவன் எப்படியோ அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க சரி ஜெயலலிதாவை சந்திப்பதற்கு.
ம்.
நான் அதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இது நடந்து ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் இவங்க போயஸ் கார்டன் போகும்போது எதிர்ச்சியாக வெளியில வரான் தயாநிதி மாறன்.
ம். யார் வெளியில வராங்க? ம்.
மீட் பண்ணிட்டு
அதான் ஒரு வழியில சந்திப்பு நடந்துருச்சு. அந்த அம்மாவை பார்த்து சந்திச்சாங்க.
வெளியில வரான்.
ஆமா.
வெளியில வந்துட்டு இவங்க உடனே சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க.
ம்.
உள்ளே போனோடனே அவங்க கேட்குறாங்க, என்ன சொல்கிறான் கேடி அப்படின்ட்டு.
ம்.
அவங்க அப்படி தான் கூப்பிடுவாங்க, சின்ன கேடி என்ன சொல்கிறான், சின்ன கேடி பெரிய கேடின்னு தான் கூப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
இவங்க பெரிய கேடி பிரதர்ஸ் தானே, கலாநிதி தயாநிதி கேடி பிரதர்ஸ் தானே, கேடி பிரதர்ஸ் தான், சின்ன கேடி என்ன சொல்கிறான் அப்படின்ட்டு.
ஆமா. கலாநிதி தயாநிதி இருந்தாலும் கேடின்னு சொல்லுவாங்க அவங்கள. கேடி பிரதர்ஸ்.
அப்போ இவங்க உடனே சொல்கிறாங்க, இல்லை இல்லை அத்தை, அத்தை என்ன சொல்லுவாங்க, இல்லை அத்தை எனக்கு ஏற்கனவே ஃபோன் பண்ணாப்புல இந்த மாதிரி உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் மீட் பண்ணணுன்ட்டு நான் இப்படி சொன்னேன், நான் கத்தி வச்சிருக்கேன், உன்னை பார்த்தா வெட்டி, நீ என்ன வெட்டணும்னு தான் வச்சிருப்ப, நம்ம எதிரி, நான் ஏன் உன்னை சந்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன்.
ம். ம். ம்.
கருணாநிதி எதிர்க்கிறதுக்கு நீ எதுக்கு?
ம்.
அது நாங்கள் எங்களோட கட்சியே அதுலேருந்து நான் ஆரம்பிக்குது, அப்போ நீ கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நான் சொன்னேன்னு.
ம். ம்.
சரியாக தான் நீ சொல்லியிருக்க, கரெக்டு அப்படின்னு உடனே பூங்குன்றனை கூப்பிட்டு அந்த நமது எம்ஜிஆரில் வரதா இருந்தது ஃபோட்டோ, அது வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
கரெக்டு தான், நீ சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, இவன் கருணாநிதி மேலேயே பச்சாதாபம் காட்ட மாட்டாங்க.
உண்மைதான். ஆமா. ம்.
இதுதான் இந்த குடும்பத்துடைய விஷயம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்படி நீ செயற்குழுவை கூட்டி நீ வெளியேற்றினாய், சரியா?
ம். ம்.
அப்போ கண்கள் பணிந்தது இதயம் இனித்ததுன்னு சொல்லும்பொழுது ஏன் செயற்குழுவை கூட்டல?
ம். அப்ப செயற்குழு கூட்டாம அனுப்பிச்சிட்டாரா?
அதை மட்டும் இல்லையே, உன் வீட்டு பெட்ரூம்ல கமுக்கமாக வச்சு முடிச்சுக்கிட்டியே, கண்கள் பணிந்தது இதயம் இனித்தது அப்படின்னு சொல்லி நீ ஒரு முரசொலியில் எழுதிட்ட, உடன்பிறப்பே உளுத்தம் பருப்பே முடிஞ்சு போச்சா?
ம். கண்கள் பணித்தது.
அப்போ இதுதானே சர்வாதிகாரம்.
ம்.
வெளியில அதாவது உன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அதுவும் என்ன பிரச்சனை?
ம். சொத்து பிரச்சனை அதுதான்.
சன் டிவி சொத்து பிரச்சனையே இல்லை சார்.
ம்.
சன் டிவி வந்து பப்ளிக், அது கூட இல்லை, அதெல்லாம் அதுக்கப்புறம்.
அறிவாலயத்திலிருந்து மாத்தணும். ஆ.
சன் டிவி வந்து பொது இதுக்கு போகிறாங்க, அதாவது ஐபிஓன்னு சொல்லுவாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க.
ஆமா, அந்த விஷயம் தொடக்கம்.
சன் டிவி ஷேர் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பிரிச்சுக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கருணாநிதிட்ட பேசி தயாளு அம்மாவுக்கு ஷேர் இருந்தது, தயாளு அம்மாவோட ஷேர்ன்ட்டு 150 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
கொடுத்து அந்த ஷேர்ஸை இவங்க வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
வாங்கிட்டு இவங்க பப்ளிக் போகிறாங்க.
ம்.
பப்ளிக் போகும்போது தயாளு அம்மாட்ட வாங்கின ஷேர் இருக்கு இல்லையா, 150 கோடி ரூபாய்க்கு கொடுத்து வாங்கின ஷேரை 650 கோடி ரூபாய்க்கு இவங்க
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
மார்க்கெட்டில் வித்துடுறாங்க.
ம்.
அழகிரியாக தான் கேட்குறாரு, 150 கோடி ரூபாய் கொடுத்து எங்களை நீ ஏமாத்தினியே, 650 கோடி ரூபாய் நீ வித்திருக்கியே, அப்போ மிச்ச பணத்தை கொடுன்ட்டு.
ம். ம்.
இதுதான் பிரச்சனை, இங்கே தான் ஆரம்பிக்குது.
ம்.
சரியா? அப்போ உன் குடும்பத்துக்குள்ள இதுவும் என்ன, நீ உழைச்சி சம்பாதிச்ச பணமா?
ம்.
ஒன்றும் கிடையாது, கொள்ளையடிச்ச பணம்.
சரி. ம்.
சரியா? இந்த கொள்ளையடிச்ச பணத்தை உன் குடும்பத்துக்குள்ள பங்கு போட்டுக்கிறதுக்கு நீங்க அடிச்சுக்கிறீங்க.
ம்.
இதுல கருணாநிதி குடும்பத்துக்குள்ள எவனுக்காவது சேதாரம் வந்ததா?
இல்லை, யாருக்குமே இல்லை.
யாருக்கும் வரல.
அவங்க அடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு சேதாரமும் இல்லாமல் வந்தான்.
இல்ல கலாநிதி மாறன் போய் அழகிரி கையை வெட்டிட்டாரா? இல்ல அழகிரி வந்து கலாநிதி மாறன் கையை வெட்டிட்டாரா?
இல்லை.
ஒன்றும் கிடையாது.
ம்.
சரியா? ஆனா செத்து போனவன் எவன்னா, இவன் குடும்ப சண்டைக்குள்ள செத்து போனவன் 3 பேர், 3 பத்திரிகையாளர்கள்.
3 பத்திரிக்கையாளர் குடும்பம்.
சரியா? அப்போ உன் குடும்பம் அடிச்சுக்கிறதுனா ஊரே அழணும்.
ம்.
உன் குடும்பத்துல சேர்ந்துக்கிறது நீங்க மட்டும் சேர்ந்துப்பீங்க கமுக்கமா. இதுதான் சர்வாதிகாரம்.
ம்.
வேற என்ன சொல்வீங்க?
அப்போ அவங்க வெளியேற்றுறப்ப இருந்த அந்த ஜனநாயக போக்கு கட்சிக்குள்ளே சேர்த்ததுல ஜனநாயகம் இல்லைன்றீங்களா?
இல்லையே, இல்லையே.
இல்லாம தான் சேர்த்தாரா கலைஞர்?
ஆமா, நீங்க இப்ப செயற்குழு பொதுக்குழு கூடிச்சா?
ம்.
செயற்குழு பொதுக்குழு கூட்டிச்சா?
ம்.
வெளியேற்றும் போது செயற்குழு கூட்டி அப்படியே அழுது எல்லாம் நாடகம்லாம் ஆடி கருணாநிதி என்னுடனே இருந்து துரோகம் செய்து விட்டார்கள் அப்படி இப்படின்னு அழுத நீ செயற்குழுவை கூட்டாம உன் வீட்டுக்குள்ள உன் பெட்ரூம்ல வச்சு நீ சேர்த்துக்கிறிய திரும்பி.
ம்.
அப்ப நீ செய்தது துரோகம் தானே?
ம்.
தொண்டர்களுக்கு, உன்னை நம்பி வந்தவங்களுக்கு செய்தது துரோகம் தானே?
அது சர்வாதிகாரம் அது.
ஆமா.
ம்.